வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதியிருக்கிற இரும்பு குதிரைகள் என்ற புதினத்தில் இடம்பெற்றிருக்கிற சில புது கவிதைகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த புதினம் ஒரு தொழிற்சாலையிலே வேலை செய்து கொண்டிருக்கிற நாயகனுக்கும் அவனது வாழ்வியல் சூழலுக்கும் படைப்பிலக்கியத்திற்கும் இடையிலே இருக்கிற ஒரு ஊடாட்டத்தை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறது என்று சொல்லலாம். குதிரைகள் கற்றுத்தருகிற பாடங்களை குறித்து இந்த நாயகன் தொடர்ந்து சிந்திப்பதும் அவற்றை எழுதுவதுமாக இந்த புதினம் பயணப்பட்டு கொண்டே இருக்கும். அதிலே குதிரைகள் நீர் குடிக்க குனிகிற போது தன்னுடைய நிழலையே பார்த்து வேறொரு குதிரை அங்கே தெரிகிறது என்று அச்சப்பட்டு ஓடிவிடும் என்று பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் பாலகுமாரன் அதை மிக அழகாக வேறு ஒரு வடிவத்தில் கவிதைப்படுத்துகிறார். நீர் குடிக்க குனியும் குதிரை நிழல் தெரிய பின்னால் போகும், மிரளுது மிருகம் என்பார் சீர்குணம் அறிய மாட்டார். வேறொன்று குடிக்கும் போது தான் கலக்கல் கூடாது என்று குழப்பத்தை தவிர்க்கும் குதிரை மிருகத்தில் குழந்தை ஜாதி என்பார். அங்கே வேறொரு மிருகம் குடித்துக் கொண்டிருக்கிறதாம், அதனால் தொந்தரவு செய்யக்கூடாது என்றுதான் அந்த குதிரை விலகுகிறது, அது குழந்தை ஜாதி என்று குறிப்பிட்டிருப்பார். அந்த புதினம் பயணப்பட்டு கொண்டே செல்கிற போது குதிரைகளை குறித்த கவிதைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு கவிதை குதிரைக்கு ஏன் கொம்பு இல்லை என்பதை குறித்து பாலகுமாரன் சிந்திக்கிறார். எல்லா விலங்குகளும் தன்னை காத்துக் கொள்வதற்கும் பிற உயிர்களை தாக்குவதற்கும் ஆயுதங்கள் மாதிரியான உடல் அமைப்பை பெற்றிருக்கிற போது குதிரைக்கு மட்டும் ஏன் இல்லை என்பதை பாலகுமாரன் வினா எழுப்பி விடை தருகிறார். அவல ஆடுகள் கூட இங்கே கொம்புடன் ஜனித்ததாக, கீச்சு பூனைகள் கொண்டதிங்கே கூரிய நகமும் பல்லும், யாருக்கும் தீங்கு செய்யா நத்தைக்கும் கல்லாய் ஓடு, பச்சோந்தி நிறத்தை மாற்றும், பல்லிவால் விஷத்தை தேக்கும், குதிரைகள் மட்டும் இங்கே கொம்பின்றி பிறந்ததென்ன? வெறுப்புடன் பிறந்த மாக்கள் பயத்தினை துணையாய்க் கொள்ள விருப்புடன் பிறந்த குதிரை கொம்பில்லை விஷமும் இல்லை, தர்மத்தை சொல்ல வந்தோர் தடியோடா காட்சி தருவர் என்று அழகான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். எனவே நாம் கவிதைகளை மட்டுமே படிப்போம், புதினங்களை படிப்பதில் விருப்பமில்லை என்று நினைப்பவர்கள் கூட இந்த இரும்பு குதிரைகள் என்ற புதினத்தை அதன் இடையிடையே இருக்கிற கவிதைகளுக்காக படிக்க முடியும். எனவே எதையும் மாற்று கோணத்தில் இருந்து நாம் பார்க்க முடியும் என்பதை சொல்லி மீண்டும் முதலில் படித்த அந்த கவிதையை உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். நீர் குடிக்க குனியும் குதிரை நிழல் தெரிய பின்னால் போகும், மிரளுது மிருகம் என்பார் சீர்குணம் அறிய மாட்டார், வேறொன்று குடிக்கும் போது தான் கலக்கல் கூடாது என்று குழப்பத்தை தவிர்க்கும் குதிரை மிருகத்தில் குழந்தை ஜாதி. நன்றி, வணக்கம்.